அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் நான்கு அறன்வலியுறுத்தல் குறள் எண் முப்பத்தி ஒன்பது. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. குறளை திரும்ப சொல்றேன். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. குறள் விளக்கம்: அறத்தை கடைபிடித்து அதனால் வருவ பெறும் இன்பமும் புகழும் மட்டுமே உண்மையானது. மற்ற வழிகளில் அவர் பெறும் இன்பமும் புகழும் உண்மை அல்ல. விளக்கத்தை திரும்ப சொல்றேன். அறத்தை கடைபிடித்து அதனால் வருவ பெறும் இன்பமும் புகழும் மட்டுமே உண்மையானது. மற்ற வழிகளில் அவர் பெறும் இன்பமும் புகழும் உண்மை அல்ல. நன்றி. நாளைக்கு பார்க்கலாம்.